Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே series episode 9 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹிகாரி அவன் அம்மா கூடயும் தங்கச்சி கூடயும் பார்க்கில் விளையாட வந்துட்டு இருக்க அப்போ அங்கே விளையாடிட்டு இருக்க குழந்தைய பார்த்த ஹிகாரி அவன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம அந்த குழந்தை மண்டையில் நெட்டுட்டு இருக்க முடியை பார்த்து நம்ம ஹிகாரி அந்த குழந்தையோட மண்டையை தக்காளியாவும் அந்த மண்டை மேலே நெட்டுட்டு இருக்க முடி தக்காளியோட தண்டு மாதிரி தெரிய அதை பார்த்து எக்ஸைட்டான ஹிகாரி சத்தமாக டொமேட்டோன்னு கத்திட ஹிகாரியோட சத்தத்தை கேட்ட அந்த குழந்தை என்னது டொமேட்டோவான்னு சொல்லி பயந்து அந்த இடத்த விட்டு ஓடி போக அதை பார்த்த மசாக்கி என்ன பண்ணி வச்சிருக்க ஹிகாரி, நம்ம ஒருத்தங்களை பார்க்கும்போது ஹலோ சொல்லணுமே தவிர இப்படி கிண்டல் பண்ற மாதிரி டொமேட்டோன்னு சொல்லக்கூடாது, அங்க பாரு அந்த பொண்ணு பயந்து ஓடி போயிட்டாங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி அச்சச்சோ ஆமால ஹீகுன் ஹலோ சொல்லவே இல்லை, நான் போய் அவனுக்கு ஹலோ சொல்லிட்டு வரேன்னு சொல்லி அங்கிருந்து வேகமா ஓடி போக மசாக்கி இரு ஹிகாரி அம்மாவும் வரேன், எதுக்காக இப்படி வேகமா ஓடுறேன்னு சொல்லி கத்திட்டே ஹிகாரி பின்னாடி ஓடி போயிட்டு இருக்க இங்க அந்த குழந்தை பயந்து அவனோட அப்பா கிட்ட வர அந்த குழந்தையோட அப்பா என்னாச்சு மிர்ச்சி, எதுக்காக இப்படி ஓடி வர, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்த தெரியுமா, எங்க போயிருந்தேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்போ அங்க ஹிகாரியும் மசாக்கியும் வராங்க. ஹிகாரி திரும்பவும் மிர்ச்சியை பார்த்து டொமேட்டோ பையன் இங்க இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா எனது டொமேட்டோவான்னு சொல்லி முழிக்க அதை பார்த்த மசாக்கி ஹலோ சார், நாங்க உங்களை தொல்லை பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா பரவாயில்லன்னு சொல்லி மசாக்கியை வச்ச கண்ணு எடுக்காம பார்த்துட்டு இருக்க அதை பார்த்த ஹிகாரி மிர்ச்சியோட அப்பா கிட்ட ஹலோ சார்னு சொல்ல அவரும் ஹிகாரியை பார்த்து ஹலோன்னு சொல்ல ஹிகாரி மிர்ச்சியோட அப்பா கிட்ட என்னோட பேரு ஹிகாரின்னு சொல்லி சிரிக்க மிர்ச்சி ஹிகாரியை பார்த்து பயந்து பேர் சொல்லாம அவன் அப்பாவை போய் கட்டி பிடிச்சிக்க மிர்ச்சியோட அப்பா செல்லம் பயப்படக்கூடாது உங்க பேரை சொல்லுங்கன்னு சொல்ல அந்த குழந்தையோ ஹலோ என்னோட பேரு மிர்ச்சின்னு தயங்கிட்டே சொல்ல மிர்ச்சிங்கிற நேம கேட்ட ஹிகாரி அவனோட பாஷையில மிர்ச்சி மிர்ச்சின்னு சொல்லி கத்திட்டு இருக்க அதை பார்த்த மிர்ச்சியோட அப்பா நீங்க தப்பா நினைக்கலைன்னா நம்ம பசங்க ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடிட்டு இருக்கட்டும், அவங்க விளையாடிட்டு வர வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் அங்க பெஞ்சில் உட்காந்து பேசிட்டு இருக்கலாமா, ஏன் சொல்றேன்னா நாங்க இந்த ஊருக்கு குடி வந்து 2 நாள் தான் ஆச்சு, எங்களுக்கு இங்க யாரையும் தெரியாது அதனால தானே சொல்ல மசாக்கி எனக்கு ஓகே தானே சொல்லி பேசிட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா தூங்கிட்டு இருந்த ஹினாட்டா எழுந்திருக்க அவளை பார்த்த மிர்ச்சி இந்த பாப்பா ரொம்ப குட்டியா இருக்குன்னு சொல்ல மிர்ச்சியோட அப்பா ஆமா மிர்ச்சி நீயும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ குட்டியா தான் இருந்தேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, இப்படி இவங்க இவ்வளோ க்ளோஸ் அப்ல இருக்கிறத பார்த்தா ஹினாட்டா பயந்து அழ ஸ்டார்ட் பண்ண ஹிகாரி மிர்ச்சி கிட்ட இவ என்னோட தங்கச்சி நான் தான் இவளோட அண்ணன்னு சொல்ல அண்ணன் பேசுறத கேட்ட ஹினாட்டான்னு சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க ஹிகாரி மிர்ச்சி கிட்ட உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என் தங்கச்சி நேத்து தான் பிறந்தா, நீ என் தங்கச்சியோட விளையாட ஆசைப்படுறியான்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதை கேட்ட மசாக்கி ஹினாட்டா தூங்கிட்டு இருக்கா, அதனால இப்ப நீங்க ரெண்டு பேர் மட்டும் போய் விளையாடுங்கன்னு சொல்ல ஹிகாரி மிர்ச்சியை வா போலான்னு சொல்லி விளையாடுறதுக்கு கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது, ஹிகாரிக்கு மிர்ச்சியை ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. இவன் இப்படி மிர்ச்சியோட கேஷுவலா பழகிறத பார்த்த மசாக்கி மனசுக்குள்ள ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க நம்புறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க மிர்ச்சியோட அப்பா மசாக்கியை பார்த்துட்டு எனக்கு ஃபார்முலா பேச வராது, உங்ககிட்ட நான் கேஷுவலா பேசுறத வச்சு நீங்க என்ன தப்பா நினைக்க மாட்டீங்கல்லன்னு சொல்லி கேட்க மசாக்கி நீங்க கேஷுவலாவே பேசுங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, புது ஏரியாவுக்கு வரமே அங்க இருக்கவங்க எப்படி பழகுவாங்களோ நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், அது மட்டும் இல்லாம புது ஊருக்கு வந்தனால எங்க என் பையனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க மாட்டாங்களோ நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்னு சொல்ல மசாக்கி உங்க நிலைமை எனக்கு புரியுது, நாங்களும் இந்த ஏரியாவுக்கு வந்து 2 வருஷம் தான் ஆச்சுன்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நான் கேட்டா நீங்க என்ன தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல, நீங்க ஒமேகா தானேன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மசாக்கி ஷாக் ஆகி அந்த ஆளை பார்க்க அந்த ஆள் நீங்க என்ன தப்பா நினைக்க வேண்டாம், நான் இப்படி கேட்டதுக்கான காரணம் என்னன்னா நானும் ஒமேகா தான், நான் மட்டும் கிடையாது என் குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஒமேகா தான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி மிர்ச்சியோட அப்பாவை பார்த்துட்டு இருக்க மிர்ச்சியோட அப்பா என்னோட ஒய்ஃபும் ஒமேகா தான், உங்களை பார்க்கும்போது எனக்கு என் ஒய்ஃபை பார்க்குற மாதிரியே இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஃபீல் ஆயிட்டே நீங்க உங்க ஒய்ஃபை ரொம்ப மிஸ் பண்றீங்களான்னு சொல்லி கேட்க மிர்ச்சியோட அப்பாவும் ஆமா லாஸ்ட் மந்தா என் ஒய்ஃப் என்னை விட்டு போனா அங்க இருந்தா அவளோட ஞாபகமாவே இருக்குன்னு தான் அந்த ஊரை விட்டே நான் என் பையனை இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தேன். உண்மையை சொல்லணும்னா என்னால என் ஒய்ஃப் இறந்துட்டாங்கிறத ஏத்துக்கவே முடியல, என் ஒய்ஃப் எந்த அளவுக்கு லவ் பண்றேங்கிறத அவ இல்லாத இந்த நேரத்துல தான் எனக்கு ரொம்ப நல்லா புரியுதுன்னு சொல்லிக்கிட்டே ஹினாட்டோவோட கண்ணத்தை தொட்டு பார்த்துக்கிட்டே நீங்க 2 குழந்தைக்கு அம்மாவாயிருக்கீங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, நீங்க இதுக்காக பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே சாரி நான் தேவையில்லாம எதேதோ பேசிட்டு இருக்கேன், என்னை தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க அப்பா அங்க விளையாடிட்டு இருந்த மிச்சிக்கு பசி எடுக்க அவ நேரா அவ அப்பா கிட்ட வந்து பாப்பா எனக்கு பசிக்குதுன்னு சொல்ல மிச்சியோட அப்பாவும் அடடா லஞ்ச் டைம் வந்துருச்சா, சரி வா அப்பா உனக்கு வீட்டுக்கு போய் குக் பண்ணி தரேன், அப்புறம் ஃபுஜியோஷி உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு திரும்பவும் உங்க குழந்தைகளோட நீங்க பார்க்குக்கு வருவீங்க நம்புறேன்னு சொல்ல மசாக்கியும் கண்டிப்பா வரேன்னு சொல்ல ஹிகாரி மிச்சியை பார்த்து பாய் பாய்னு சொல்லி வழி அனுப்பி வைக்க மிச்சியும் நம்ம ஹிகாரியை பார்த்து பாய் பாய்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஹிகாரி மசாக்கி கிட்ட மாச்சா நாளைக்கு நான் இங்க வந்து மிர்ச்சி கூட விளையாடலாம்னு சொல்லி கேட்க மசாக்கி கண்டிப்பா விளையாடலாம்னு சொல்லிக்கிட்டு மசாக்கியோட மனசுக்குள்ள என் பையனை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, இந்த வயசுலயே அவனுக்கு பொருத்தமான ஃப்ரெண்ட் அவன் செலக்ட் பண்ணியிருக்கான், அது மட்டும் இல்லாம முத தடவை என்னோட டைப்ல இருக்க குழந்தைய நான் மீட் பண்ணியிருக்கேன், அதனால என்னால முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பா அந்த குழந்தைக்கு பண்ணியே தீருவேன், இந்த வயசுல எனக்கு வந்த நிலைமையை அந்த குழந்தைக்கு நான் வரவிட மாட்டேன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே மசாக்கி ஹிகாரியும் ஹினாட்டாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர வீட்டுக்கு வந்த ஹிகாரி செல்லம் அவன் அப்பா கிட்ட பாப்பா எனக்கு மிர்ச்சிங்கிற புது ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கா, இன்னைக்கு பார்க்ல நான் அவ கூட தான் விளையாடிட்டு இருந்தேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் ஷாக் ஆயிட்டு யார் அவங்க, தெரியாதவங்க கூட எல்லாம் நீ எதுக்காக விளையாடுறேன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அதை பார்த்த மசாக்கி எதுவும் பேசாம சைலண்டா இருக்க. அடுத்த நாள் திரும்பவும் ஹிகாரியும் மிர்ச்சியும் மீட் பண்ண ஹிகாரி மிர்ச்சியோட மண்டையில நீட்டிட்டு இருக்க முடிய பிடிச்சி விளையாடிட்டு இருக்க அதை பார்த்து மிர்ச்சியோட அப்பா சிரிச்சிட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு பேரும் ஒரு வழியா விளையாடி முடிக்க அடுத்த நாள் திரும்பவும் ரெண்டு பேரும் பார்க்குக்கு விளையாட வர ஹினாட்டா மிர்ச்சியோட முடிய பிடிச்சு இழுத்துட்டு விளையாடிட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி மிர்ச்சி மன்னிச்சுட்டா செல்லணும்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க ஹிகாரி அவன் தங்கச்சி கிட்ட வந்து ஹினாச்சான் உனக்கு மிர்ச்சியை பிடிச்சிருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அடுத்த நாள் திரும்பவும் ரெண்டு பேரும் பார்க்குக்கு வந்து விளையாடிட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி ரெண்டு பேரும் நல்லா பழக ஆரம்பிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல மிர்ச்சியோட அப்பா ஆமா அதுக்கு காரணம் ரெண்டு பேரும் தினமும் பார்க்குக்கு வந்து ஒன்னா விளையாடிட்டு இருக்காங்கல்ல அதுதான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ஹினாட்டா செல்ல நிம்மதியா அவன் அம்மாவோட மடியில படுத்து தூங்கிட்டு இருக்க மிர்ச்சியோட அப்பா ஆனா இனி நான் என்ன பண்ண போறேனோ தெரியல, என் கம்பெனில வேற நியூ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதனால என்னை கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் கண்டிப்பா ஆஃபீஸ் போயே தான் ஆகணும். நான் ஆஃபீஸ் போயிட்டா என் பையனை யார் பார்த்துக்குவாங்க? பேபி சிட்டரை வச்சா அவங்க பொறுப்பா பார்த்துக்குவாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு. இந்த நேரத்துல என் பையனை என்னால தனியா விட்டு போக முடியாதுன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட மசாக்கி, நீங்க அப்படியே என் ஹஸ்பண்ட் மாதிரியே குழந்தைங்க மேல அதிக அன்பு வச்சிருக்கீங்க. என் ஹஸ்பண்டும் இப்படி தான் ஆஃபீஸ் போறதுக்குள்ள 100 தடவை என் பையனை பொறுப்பா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தான் போவாரு தெரியுமான்னு சொல்ல, மிர்ச்சியோட அப்பாவும் நீங்க சொல்றது சரிதான், நான் என் பையனை பொறுப்பா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் அவன் மேல உயிரையே வச்சிருக்கேன். ஆனா இந்த வயசுல குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியல. என் பையன் மிர்ச்சி இருக்கானே, அவன் அப்படியே அவன் அம்மா மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அவன் எல்லாரு கூடயும் ரொம்ப அன்பாவும் கேஷுவலாவும் பழகுறான். ரொம்ப ஸ்ட்ராங்கானவன். அவன் எதுக்காகவும் அவ்வளோ சீக்கிரம் அழமாட்டான். அவன் அம்மா இறந்தப்ப கூட அவன் அம்மா தன்னை விட்டு போயிட்டாங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவன் அழுகாம சமத்தா இருந்தான். அவனை பார்த்து தான் இப்போ நான் ஆறுதலா இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதையெல்லாம் கேட்ட மசாக்கி, அப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா மிர்ச்சியை எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, நான் அவனை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்ல இதோட இந்த சீன் இங்கேயே கட் பண்ணிடுறாங்க. நைட்டு மசாக்கி ஹீரோசன் கிட்ட நான் மிர்ச்சியை பாத்துக்க விரும்புறேன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன், மிர்ச்சிங்கிறது நீ கொஞ்ச நாளா ஒரு ஃபேமிலியை பத்தி பேசிட்டு இருக்கியே, அந்த ஆளோட குழந்தையான்னு சொல்லி கேட்க, மசாக்கி ஆமா, அவருக்கு நியூ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனதுனால குழந்தைய பாத்துக்க யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணாரு. அதனால தான் நான் அவர்கிட்ட ஒர்க் முடிச்சு வர வரைக்கும் மிர்ச்சியை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான். நான் இந்த முடிவு எடுத்ததுக்கான காரணம் நம்ம பையன் ஹிகாரி மிர்ச்சியோட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கான் தெரியுமா. எனக்கு என்னமோ அதை பார்க்கும்போது நம்ம ஹிகாரிக்கு மிர்ச்சி மேல லவ் இருக்குன்னு தோணுது. அதனாலதான் ஹிகாரி மிர்ச்சி கூட சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கான்னு சொல்ல, அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் சைலண்டா மசாக்கியை பார்த்துட்டு, நீ அந்த குழந்தைய பாத்துக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அந்த குழந்தையோட அப்பா என்ன சொன்னாருன்னு கேட்க, அப்ப நமக்கு பார்க்ல நடந்ததை காட்டுறாங்க. மசாக்கி மிர்ச்சியோட அப்பா கிட்ட உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் வேணா உங்க குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்ல, அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு எனக்கு ஓகே தான், நீங்க கண்டிப்பா என் பையனை பொறுப்பா பாத்துக்குவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு மசாக்கியோட கையை பிடிச்சி பேசிட்டு இருந்ததை மசாக்கி நினைச்சு பார்த்து ஹீரோசன் கிட்ட சொல்ல, ஹீரோசன் அப்போ ஓகே, ஆனா எனக்கு அந்த குழந்தைய நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்கு. அப்பாவோட அரவணைப்புல வளர்ந்த குழந்தைனால அவன் அப்பாவை தனியா விட்டுட்டு எப்படி இருக்க முடியும், அந்த குழந்தையும் அவன் அப்பாவோட இருக்கத்தான் விரும்புவான்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச மிர்ச்சியும் நானும் ஒரே டைப்புங்கிறதுனால அவன் கண்டிப்பா என்கிட்ட சேஃபா ஃபீல் பண்ணுவான்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம மிர்ச்சியோட அம்மா என்ன மாதிரியே அன்பா இருப்பாங்கன்னு மிர்ச்சியோட அப்பா என்கிட்ட சொன்னாருன்னு வாய் நிக்காம சொல்ல, அதை கேட்டு ஜலசான ஹீரோசன் அவரோட ஒய்ஃப் இறந்துட்டாருன்னு மட்டும்தான் சொன்னதா நீ என்கிட்ட சொன்ன, இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லையேன்னு கேட்க, மசாக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்க பாருங்க ஹீரோசன், நீங்க என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது. நான் மிர்ச்சியோட அப்பாவை ஜஸ்ட் மீட் பண்ண போனேன் அவ்வளோதான், நீங்க இப்படி ஜலஸ் ஆகுற அளவுக்கு வேற ஒன்றும் நடக்கலன்னு சொல்ல, அப்ப நமக்கு திரும்பவும் பார்க்ல என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க.
அதுல மிர்ச்சியோட அப்பா மசாக்கியோட கையை பிடிச்சுக்கிட்டு, ஃபுஜியோஷி உங்க கண்ணை பார்க்கும் போதே உங்களோட நல்ல குணம் எனக்கு தெரியுது, உண்மையை சொல்லணும்னா நீங்க அப்படியே என் ஒய்ஃப் மாதிரியே இருக்கீங்கன்னு சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு மசாக்கி ஆஹா இதை மட்டும் நான் ஹீரோசன் கிட்ட சொன்னேன்னா என் கதை முடிஞ்சதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு மசாக்கி ஹீரோசன் கிட்ட நான் பேசுறதை கேட்கும் போது அவர் ஒய்ஃபோட ஞாபகம் வருதுன்னு சொன்னாருன்னு தயங்கிட்டே சொல்ல, அதை பார்த்த ஹீரோசன் மசாக்கி பயத்துல இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேகமா எழுந்து மசாக்கியோட பக்கத்துல வந்து சரி விடு, நான் உன்கிட்ட அதிகமா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி ஹீரோசன் மசாக்கியை டைட்டா கட்டி பிடிச்சுக்கிட்டு உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை நீ தாராளமா பண்ணலாம், நான் உன் கூட எப்போ உனக்கு துணையா இருப்பேன்னு சொல்ல மசாக்கி அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆனா நான் அவரை தப்பான நோக்கத்துல மீட் பண்ண போலன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன் உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதனால நீ எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்ல மசாக்கி ஹீரோசன் மேல சாஞ்சுக்கிட்டு நான் முத தடவை என் டைப்ல இருக்க குழந்தைய மீட் பண்ணியிருக்கேன், நான் இந்த வயசுல என்னையும் சரி மத்தவங்களையும் சரி நான் யாரையும் விரும்பினது இல்லை, அதனாலேயே என்னை எல்லாரும் அவாய்ட் பண்ணாங்க. ஆனா ஹிகாரி மிர்ச்சி கூட சந்தோஷமா விளையாடுறத பார்க்கும்போது இந்த உலகத்துல மனுஷங்களோட டைப்புங்கிறதும் உணர்வுகளும் இயற்கையானதுங்கிறத இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் எனக்கு என்னமோ நான் சொல்றதை கேட்டுதான் நீ நடக்கணுங்கிற மாதிரி நான் உன்கிட்ட ரூடா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, அதனால இந்த விஷயத்துல நீ என்ன முடிவு எடுக்கிறையோ அதை நீ தாராளமா பண்ணு, அந்த குழந்தைய வீட்டுக்கு வர சொல்லு, அப்பதான் நானும் அந்த குழந்தைய மீட் பண்ண மாதிரி இருக்கும், அந்த குழந்தையோட அப்பாவை மீட் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி ஹாப்பி ஆயிட்டு ஹீரோசனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க இப்ப இங்க பெட்ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருக்க ஹிகாரிய காட்டுறாங்க. அவன் மிர்ச்சி கொடுத்த திங்ஸை தூக்கி போடாம அவன் கையிலேயே வச்சுட்டு தூங்கிட்டு இருக்க அடுத்த நாள் மிர்ச்சியோட அப்பா அவர் குழந்தைய ஃபுஜியோஷி வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு அவர் பையன் கிட்ட இங்க பாரு மிர்ச்சி, அப்பா வர வரைக்கும் நீ மசாக்கியும் ஹிகாரியும் தொல்லை பண்ணாம சமத்தா இருக்கணும் புரிஞ்சுதான்னு சொல்ல, மிர்ச்சியும் எனக்கு புரிஞ்சுதுப்பான்னு சொல்லி மண்டையாட்ட அவரு மசாக்கி கிட்டையும் ஹிகாரி கிட்டையும் நான் உங்க ரெண்டு பேரையும் அப்புறம் வந்து பாக்குறேன், நான் கூட உங்க ஹஸ்பண்ட் வீட்டுல இருப்பாரு, அவரையும் மீட் பண்ணி பேசிட்டு போலான்னு வந்தேன், ஆனா அவர் வீட்டுல இல்லையான்னு சொல்லி கேட்க மசாக்கி மன்னிச்சிருங்க, என் ஹஸ்பண்டும் உங்களை மீட் பண்ணணும்னு ஆர்வமா தான் இருந்தாரு, அப்ப திடீர்னு அவரோட அப்பா அவருக்கு கால் பண்ணி உடனே அவரை மீட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட என் ஹஸ்பண்ட் வேற வழி இல்லாம கிளம்பிட்டாருன்னு சொல்ல, அப்ப நமக்கு மிர்ச்சியும் மிர்ச்சியோட அப்பாவும் வீட்டுக்கு வரக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத காட்டுறாங்க. அதுல ஹீரோசன் மிர்ச்சியோட அப்பாவை மீட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா ஹீரோசனோட அப்பா கால் பண்ணி நான் உன்னை உடனே மீட் பண்ணணும் சீக்கிரமா வான்னு சொல்ல, ஹீரோசன் மசாக்கி கிட்ட நான் போய் அந்த ஓல்டு மேனை பார்த்துட்டு வரேன், எனக்கு தொல்லை கொடுக்கறதையே வேலையை வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே அங்கிருந்து போயிருக்க. இங்க மிர்ச்சியோட அப்பா அவர் பையன் கிட்ட மிர்ச்சி அப்பா சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வந்து உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போறேன் சரியான்னு சொல்ல, மிர்ச்சியும் சரிப்பான்னு சொல்லி அவன் அப்பாவுக்கு பாய் பாய் சொல்லி வழி அனுப்ப, பையனை முத தடவை பிரியறதுனால மிர்ச்சியோட அப்பா கண் கலங்கிக்கிட்டே செல்லம் அப்பா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கிருந்து போக மிர்ச்சியும் அவன் அப்பா போறதையே பார்த்துட்டு இருக்க ஹிகாரி வேகமா மிர்ச்சியோட பக்கத்துல வந்து நீ தனியா இருக்கேன்னு ஃபீல் பண்ணாத, நான் உன் கூட இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஃபுல்லா விளையாடிட்டு இருக்கலாம் வா போலான்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்க மிர்ச்சியும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்து விளையாடிட்டு இருக்க ஹினாட்டா அவன் அண்ணா கூட கண்ணாம்பூச்சி விளையாடிட்டு இருக்க ஹிகாரி மிர்ச்சிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இப்ப பாரு என் தங்கச்சி என்ன கரெக்டா கண்டுபிடிப்பான்னு சொல்ல அவன் சொன்ன மாதிரியே ஹினாட்டாவும் ஹிகாரி மிர்ச்சிக்கு பின்னாடி இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிட்டு வேகமா மிர்ச்சி மேல ஏறி போய் அவன் அண்ணனை கண்டுபிடிச்சு விளையாடிட்டு இருக்க. அடுத்து ஹிகாரியும் மிர்ச்சியும் ஒன்னா உட்காந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்தா மசாக்கி சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கான். இப்போ ஒரு வழியா ரெண்டு பேரும் விளையாடி முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட்டு இருக்க ஹிகாரி அவன் அம்மா பண்ண ஆம்லெட் எடுத்து அம்மா ஆம்லெட் ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்ல மிர்ச்சி டொமேட்டோ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி நீ என்ன மாதிரியே இருக்க, உனக்கும் டொமேட்டோஸ்னா ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸா மூணு பேரும் படுத்து தூங்கிட்டு இருக்க. அதை பார்த்த மசாக்கி எப்படியோ மூணு பேரும் நல்லா விளையாடி நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க. அப்ப கரெக்டா ஹினாட்டா தூங்கி எழுந்து அழ ஆரம்பிக்க மசாக்கி எங்க ஹினாட்டா அலற சத்தம் கேட்டு ரெண்டு பேரும் எழுந்துருவாங்களோன்னு சொல்லி வேகமா ஓடி போய் ஹினாட்டாவை தூக்கி வச்சு சமாதானப்படுத்திட்டு இருக்க. ஹினாட்டா அழுத சத்தம் கேட்டு மிர்ச்சி எழுந்திருக்கேன். அப்பதான் அவனுக்கு அவனோட அப்பா ஞாபகம் வருது. அவன் அப்பா எங்க இருக்கீங்கன்னு சொல்லி வேகமா ஓடி போய் ஒரு ஒரு ரூம்பா தேடிக்கிட்டே அப்பா எங்க போனீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டு கத்திக்கிட்டே தேடிட்டு இருக்க. அதை பார்த்த மசாக்கி அடடா இவனுக்கு அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சா, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. எங்க அப்பாவை எல்லா இடத்துலயும் தேடியும் அப்பா கிடைக்காதனால மிர்ச்சி பயங்கரமா கத்தி அழ ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த மசாக்கி ஓடி வந்து மிர்ச்சியை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுகாத மிர்ச்சி, அப்பா இப்ப வந்துருவாரு, நீ உன் அப்பாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்றங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அப்போ மசாக்கிக்கு பார்க்கல மிர்ச்சியோட அப்பா என் பையன் அவ்வளோ சீக்கிரத்துல அழமாட்டான்னு சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு அவர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு. மிர்ச்சி அவன் அப்பாவை ரொம்ப லவ் பண்றான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே மிர்ச்சியை சமாதானப்படுத்திட்டு இருக்க. அப்போ அங்க ஹிகாரி வரான். அவன் மிர்ச்சியை பார்த்து என்னாச்சு மிர்ச்சி, எதுக்காக அழுதுட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க ஹிகாரியை பார்த்த மிர்ச்சி அழுகையை நிறுத்திட்டு நம்ம ஹிகாரியை பார்க்க அப்பா அவனுக்கு ஹிகாரி மிர்ச்சியோட கையை பிடிச்சுக்கிட்டு நீ தனியா இருக்கன்னு ஃபீல் பண்ணாத, நான் உன் கூட இருக்கேன், நம்ம இன்னைக்கு ஃபுல்லா விளையாடிட்டு இருக்கலாம்னு சொன்னது ஞாபகத்துக்கு வர மிர்ச்சி வேகமா ஹிகாரியோட பக்கத்துல போய் அவனோட கையை பிடிச்சுக்கிட்டு ஹிகோன்னு கூப்பிட அதை பார்த்த மசாக்கி மொத தடவை மிர்ச்சி ஹிகாரிய பேரு சொல்லி கூப்பிடுறான்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க. ஹிகாரி மிர்ச்சியை பார்த்து நீ எதுக்காக அழுதுட்டு இருக்க, நம்ம வேணா திரும்பவும் விளையாடலாமான்னு சொல்லி கூப்பிட மிர்ச்சியும் அவனோட அழுகையை நிறுத்திட்டு ஹிகாரியை பார்த்து சிரிச்சுட்டு சரின்னு சொல்ல ஹினாட்டா மிர்ச்சியோட தலையை தடவி விட்டுக்கிட்டே அவளோட பாஷையில அழுகாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்க. ஹிகாரி நம்ம விளையாடுறதுக்கு முன்னாடி முதல்ல போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரலாம் வான்னு சொல்லி ஹிகாரி மிர்ச்சி அங்கிருந்து கூட்டிட்டு போக அதையெல்லாம் பார்த்த மசாக்கி இவங்க ரெண்டு பேரோட அன்பை பார்க்கும்போது என் கண்ணில் ஆனந்த கண்ணீரே வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா மிர்ச்சியோட அப்பா சொன்ன மாதிரி அவரோட ஒர்க்கை முடிச்சுட்டு அவர் பையனை கூட்டிட்டு போக வந்திருக்க. அவரு மிர்ச்சியோட கண்ணத்தை பிடிச்சி இழுத்து விளையாடிக்கிட்டே மிர்ச்சி அப்பா வந்துட்டு பார்த்தையான்னு சொல்ல மிர்ச்சியும் welcome பாப்பான்னு சொல்ல மிர்ச்சியோட அப்பா அவர் பையனோட கண்ணை பார்த்துட்டு என்னாச்சு மிர்ச்சி, எதுக்காக உன் கண்ணு இப்படி வீங்கி இருக்குன்னு சொல்லி கேட்க மசாக்கி என்னை மன்னிச்சிடுங்க, மிர்ச்சிக்கு திடீர்னு உங்க ஞாபகம் வந்து அழ ஆரம்பிச்சுட்டான், அதனாலதான் அவன் கண்ணு வீங்கிட்டு இருக்கு, உங்க பையன் உங்க மேல அதிகமான அன்பு வச்சிருக்கான், அவனால உங்களை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பாவும் நானும் என் பையன் மேல உயிரையே வச்சிருக்கேன்னு சொல்லி தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு சரி நாங்க இப்ப இங்கிருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு போக ஹிகாரி மிர்ச்சி கிட்ட நாளைக்கு பார்க்குக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் பார்க்ல விளையாடலாம்னு சொல்லி கத்திட்டு இருக்க மிர்ச்சியும் சரின்னு சொல்லி ஹிகாரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போக அடுத்த நாள் அவங்க ஊர்ல நடக்கிற ஏதோ ஃபேமஸான ஃபெஸ்ட் போல. அந்த ஃபெஸ்ட்டுக்காக ஹிகாரியும் மிர்ச்சியும் கோஸ்ட் காஸ்டியூம் போட்டுக்கிட்டு யூகி கிட்ட வந்து கேண்டிஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்க யூகி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இந்த காஸ்டியூம்ல ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க, அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாதீங்க, நீங்க அதிகமான கேண்டிஸை கலெக்ட் பண்ணணும் புரிஞ்சுதான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க மசாக்கி ஹிகாரியும் மிர்ச்சியும் வளைச்சு வளைச்சு போட்டோஸ் எடுத்துட்டு இருக்க. யூகி மிர்ச்சியை பார்த்துட்டு நீ தான் மிர்ச்சியா, ஹிகாரி தினமும் உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கான், ஒரு வழியா நான் உன்னை பார்த்துட்டேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப யாரோ டோர் கதவை ஓபன் பண்ணிக்கிட்டு நாங்க வந்துட்டோம்னு சொல்லி கத்திட்டு வர சத்தம் கேட்ட ஹிகாரி பப்பா வீட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்லி கத்திட்டு ஓடி போக மசாக்கி ஆனா இந்த வாய்ஸை கேட்கும் போது ஹீரோசன் வாய்ஸ் மாதிரி இல்லையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு ஹிகாரி இருங்க அம்மா வரேன்னு சொல்லி கத்திட்டு அவங்க பின்னாடி போக அங்க பார்த்தா வாசல்ல ரெண்டு பேரும் கோஸ்ட் காஸ்டியூமோட ஹிகாரி மிர்ச்சியை பார்த்து எங்களுக்கு கேண்டிஸ் கொடுங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அந்த காஸ்டியூம்ல அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த ஹிகாரியும் மிர்ச்சியும் பயந்து போய் பேய் அரைஞ்ச மாதிரி பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க. மசாக்கி வேகமா ஓடி வந்து ஹிகாரி மிர்ச்சிக்கு முன்னாடி நின்னுட்டு யார் நீங்கன்னு சொல்லி கேட்க மசாக்கியை பார்த்து அந்த ரெண்டு பசங்களும் நீங்க மசாக்கியா, உங்களை பார்க்கணும்னு தான் நாங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லி அவங்க போட்டிருக்க மாஸ்கை ரிமூவ் பண்ண பார்த்தா அந்த காஸ்டியூம்ல வந்திருக்கிறது நம்ம மான்சுசானோட ட்வின் பிரதர்ஸ். அவங்கள பார்த்த மசாக்கி நீங்க மான்சுசானோட பிரதர்ஸ் தானேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க யூகி எங்கடா போனவங்கள ஆளையே காணோன்னு சொல்லி யூகி வேகமா வெளியே வந்து மான்சுசானோட ட்வின் பிரதர்ஸை பார்த்து ஷாக் ஆக மசாக்கி அந்த பசங்க கிட்ட உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இதோட என் அன்பே சீரிஸ் எபிசோட் 9 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.